Hello friends, இன்றைக்கி நம்ம அடுப்பாங்கற சேனலில் எப்படி இன்ஸ்டண்ட்டாக இட்லி சாம்பார் செய்வது என்று பார்ப்போம். ஃபஸ்ட்டு நூறு சிறு பருப்பு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதில் நாலு மிளகா, நூறு சின்ன வெங்காயம், நூறு தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டு தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டு உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது சாம்பார் பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளித்து எடுத்துக்கலாம். வாசனைக்காக நல்லா பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மூணு நறுக்குன சின்ன வெங்காயம் போட்டு வாசத்துக்காக ரெண்டு பல் பூண்டு நச்சு போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை சாம்பாரில் சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.